ஐந்து கரத்தனை யானை முகத்தினை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. தெளிவு குருவின் திருமேனி காண்டல், தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குரு குரு சிந்தித்தல் தானே. மன்ற மனத்திடை நிறுவி வந்துரை செய்வென்ற சீர் நம சிவாயமை குரவனை வணங்கி எந்தனை பொறுவோம் இளையவர்க்கு இனிதுணர் உதிப்பத்து என்று தமிழ் சொலால் செய்யப்படும் தருக்கசங்கிரகம். அனைவருக்கும் வணக்கம். இப்ப தர்க்க சங்கிரகத்துல இப்ப அதர்மம் விளக்கு வினையால் தோன்றியது, அதோட புத்திய முடிச்சிருந்தோம். புத்தி முதலிய எட்டும் ஆன்மாவிற்கே உரிய குணங்கள். புத்தி, இச்சை, முயற்சி என்னும் மூன்றும் நித்தமும் அனித்தமுமாம். புத்தி முதலிய எட்டும் அப்படின்னா என்ன? புத்தி, சுகம், துக்கம், இச்சை, துவேஷம், பிரயத்னம், தர்மம், அதர்மம். இந்த எட்டும் புத்தி, சுகம், துக்கம், இச்சை, வெறுப்பு, முயற்சி, தர்மம், அதர்மம், இந்த எட்டும் வந்து ஆன்மாவிற்கு உரிய குணங்கள். இவை வந்து நித்தமும் இருக்கு, அனித்தமும், நித்தமாகவும் இருக்கு, அனித்தமாகவும் இருக்கு. இறைவனுடைய புத்தி முதலியவை நித்தம், உயிருடைய புத்தி வந்து அனித்தம். சரி, இப்ப அடுத்ததுக்கு புத்திக்கு அப்புறம் வந்து வாசனை. வாசனை வேகமும் பாவனையும் நிலை பெருகுகையும் என மூவகைத்து. வாசனை வந்து, வாசனைங்கிறது வந்து சம்ஸ்காரம் சொல்றோம். அந்த சம்ஸ்காரம் வந்து வேகம், பாவனை, நிலை பெருத்துகை அப்படின்னு சொல்லிட்டு மூன்று வகைப்படும். இவற்றுள் வேகமானது பிருத்திவி முதலிய நான்கினும் மனத்தினும் இருக்கு. பிருத்திவி முதலிய நான்கும்னா பிருத்திவி, அப்பு, தேயு, வாயு, அந்த நாளும் மனது அதுலயும் இருக்கும். அடுத்தது பாவனை. இப்ப வந்து குணங்கள் 24 நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அந்த புத்தியில தான் வந்து உண்மை அனுபவம், இன்மை அனுபவம்னு பார்த்து இன்மை அனுபவம், அந்த ஐயம், பிரிவு அதெல்லாம் பார்த்து முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் வந்து சுகம், துக்கம் இதெல்லாம் பார்த்தோம். வெறுப்பு, முயற்சி, தர்மம், அதர்மம் பார்த்துட்டோம். அதுக்கப்புறம் இப்ப வந்து வாசனை. வாசனையில தான் வந்து மூணு வகையா இருக்கு. அதுல வந்து வேகமானது பிருத்திவி முதலிய நான்கினும் மனத்தினும் இருக்கும். சரி, அடுத்தது பாவனைங்கிறது என்ன? பாவனை அனுபவத்தின் காரியமாய் நினைவிற்கு காரணமாய் உள்ளது. பாவனைங்கிறது வந்து அனுபவத்துல வந்து அது வந்து காரியமா வெளிப்படும். இந்த பாவனையினாலதான் வந்து நினைவு வருவதற்கு அது காரணமாக இருக்கு. இது ஆன்மாவின் மாத்திரம் இருக்கும், இது ஆன்மாவில மட்டுமே இருக்கும். அடுத்தது நிலை பெருத்துகை வேறு தன்மையாக செய்யப்பட்டது மீட்டும் அந்நிலையே ஆக்குவது. அது பாய் முதலிய பிருத்திவியில் இருக்கும் குணம் கூறப்பட்டது. அதாவது நிலை பெருத்துகைங்கிறது இப்ப நம்ம ஒரு ஏதோ ஒரு இப்ப பாயெல்லாம் வந்து சுருட்டி இருக்குன்னு வச்சுக்கோங்க, அதை வந்து விரிச்சு விட்டோம்னா என்ன ஆகும், மறுபடியும் அதுவாகும். இப்ப இந்த பேப்பருக்கு அட்டை போடுவோம், அந்த அட்டை போடும்போது அது வந்து ஒரு பண்டில் மாதிரி சுருட்டி வச்சிருப்பாங்க. அப்ப அதை வந்து விரிக்கும் போது என்ன ஆகும், அது மறுபடியும் மறுபடியும் அதை சுருட்டி வந்துட்டே இருக்கும். இது வந்து எதனால வருது? இது வந்து ஒரு உதாரணத்துக்கு சொன்னா இங்க கொடுத்துருக்கிறது இந்த பாய். இந்த பாயை வந்து விரிச்சு விட்டோம்னா மறுபடியும் வந்து சுருண்டு. அப்ப அது மாதிரி நிலைப்பெருத்துகை வந்து வேறு தன்மையாக செய்யப்பட்டது. நம்ம விரிச்சு விட்டாலும் அது வந்து மறுபடியும் மீண்டும் அந்நிலையே ஆக்குவது, அது வந்து மறுபடியும் அந்த நிலைக்கு வந்துடும். இது மாதிரி வருவதற்கு காரணம் என்ன? அந்த நிலை பெருத்துகைங்கிற அந்த சம்ஸ்காரம் இருக்கிறதுனால. இவ்வாறு என்னாச்சு, குணங்கள் சொல்லப்பட்டது. 24 குணங்களும் சொல்லி அதனுடைய லட்சணங்கள் இலக்கணம் வந்து சொல்லி முடிக்கப்பட்டது. இப்ப வந்து அடுத்தது திரவியம், குணம், அடுத்தது என்ன கர்மம். இப்ப கர்மம் உடை பெயர்ச்சி. கர்மம் ஐந்து நூல், ஐந்து வகையான கர்மம். ஐந்தனுள் எழும்பல் மேலிடத்தை கூடுதற்கு ஹேது. எந்திரிக்கிறது அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அது வந்து மேலிடத்து கூடுதற்கு ஏது. வீழ்தல் கீழிடத்திற்கு கூடுதற்கு ஏது. வளைதல் உடல் வளைந்து கூடுதற்கு ஏது. இதெல்லாம் வந்து படிக்கும் போதே புரியறதுனால விளக்கம் அவ்வளவா தேவையில்லை. நிமிர்தல் நிமிர்ந்து கூடுதற்கு ஏது. ஏனை அனைத்தும் இவை இல்லாத இந்த எழும்பல் வீழ்தல் அப்படிங்கிற அந்த நாலு இல்லாமல் நிறைய கர்மங்கள் இருக்கு. என்ன, இப்போ ஓடுறோம், அதே மாதிரி ஒரு பறவை பறக்குது, இல்ல சுத்துறோம். இந்த சின்ன பசங்களாம் வந்து ஒரு குச்சியை பிடிச்சிட்டு சுத்துவாங்க, இந்த மாதிரி சுத்துறது, இதெல்லாம் எதுல வரும் அப்படின்னு சொன்னா ஏனை அனைத்தும் நடத்தல் எனப்படும். அது பிருத்திவி முதல் நான்கினும் மனத்தினும் இருக்கும். இந்த கர்மமானது பிருத்திவிலேருந்து பிருத்திவி, அப்பு, தேய், வாயு, அப்புறம் மனது, இதெல்லாம் இருக்கும். அடுத்தது திரவியம், குணம், கர்மம், சாமானியம். பதார்த்தங்கள் 7 இல்லையா, அதுல வந்து இப்ப நாலாவது வந்து சாமானியம். இனி சாமானியமாவது நித்தமாய் ஒன்றாய் பலவற்றின் ஒருங்கு சேரலை உடைய ஜாதி. இந்த சாமானியம் இவற்றையெல்லாம் நம்ம முன்னாடி அந்த பதார்த்தங்களுடைய பெயர்களை சொல்லும் பொழுதே விளக்கமா பார்த்தோம். அதனாலதான் இங்க வந்து விளக்கம் இல்லாம சொல்லிட்டே போறேன். நீ சாமானியம்ங்கிறது வந்து ஜாதி, அதாவது ஒரு ஒரு பதார்த்தம் இருந்ததுன்னா அதுக்கு ஒரு ஜாதி இருக்கும். இப்ப மனிதன்னா மனிதனாக இருக்கும் தன்மை, அதுதான் இங்க ஜாதின்னு சொல்றோம். அதே மாதிரி ஒரு விலங்குனா விலங்காக இருக்கும் தன்மை, ஆண் அப்படின்னா ஆணாக இருக்கும் தன்மை, பெண் ஜாதி. ஜாதிங்கிறது வந்து அந்த அந்த வஸ்துக்கு அதுவா இருக்கிறதுக்கு என்ன வேணுமோ அதுதான் ஜாதி. இப்ப பறவையா இருக்கிறது, பறவையா இருக்கும் தன்மை, இதுதான் இங்க ஜாதின்னு சொல்றோம். அது மேல் கீழ் என இருவகைத்து. இங்க மேல் கீழ்ங்கிறது வந்து பெரிய செட் சின்ன செட்டுன்னு அர்த்தம். இது வந்து வஸ்துதக நம்ம வந்து சொல்லிட்டு இருக்காப்ப மேல் ஜாதி கீழ் ஜாதிங்கிற அந்த ஜாதிங்கிற நம்ம யூஸ் பண்ணிட்டு இருக்க டேர்ம்ல இல்லை. இது வந்து ஒரு பொருள் அது அது அதுவாக இருப்பதற்கு என்ன தேவையோ, மனுஷன்னா மனுஷத்தன்மை, மனுஷத்தன்மை, மனுஷனை வந்து விலங்கு கிட்டேருந்து எது வேறுபடுத்தி காட்டுகிறது, அந்த மனிதனாக இருக்கும் தன்மை தான் வேறுபடுத்தி காட்டுறது இல்லையா? அதுதான் இங்க ஜாதி. மேல் கீழுங்கிறது பெரிய செட் சின்ன செட். இப்ப திரவியம் குணம் கண்மம் என்னும் மூன்றினும் இந்த சாமானியம் இருக்கும். இருவகையுள் உண்மை தன்மை மேல் ஜாதி. உண்மை தன்மைங்கிறது சத்தா ஜாதி, இருத்தல்ங்கிற அந்த ஜாதி வந்து எல்லாத்துலயுமே இருக்கும், எல்லா பதார்த்தங்களையும் இருக்கிறதுனால அது மேல் ஜாதி. திரவியத்தன்மை முதலியன கீழ் ஜாதி. அந்த உண்மை தன்மை உண்மை தன்மையை கூட கம்பேர் பண்ணும்போது திரவியத்தன்மை வந்து சின்ன செட். இப்ப மனிதர்கள், மனித ஜாதி அப்படிங்கிறது வந்து மேல் ஜாதி, அதாவது அது பெரிய செட். அந்த மனித ஜாதியில வந்து ஆண் ஜாதி அப்படிங்கிறது வந்து ஒரு சின்ன செட், அதுல பெண் ஜாதிங்கிறது ஒரு சின்ன செட். இப்ப வந்து அந்த மனிதன்கிற அந்த ஜாதியில அது வந்து மேல் ஜாதி, இந்த ஆண் ஜாதி பெண் ஜாதின்னு சின்ன செட். எப்படி இது? அதை காட்டிலும் மனிதன்கிறது வந்து போத் ஆணும் பெண்ணும் இன்க்ளூட் பண்ணி வர்றது இல்லையா? அதனால அது வந்து மேல் ஜாதின்னு சொல்லப்படுறது, மற்றவை கீழ் ஜாதி. இதே மாதிரி எப்பொழுதுமே அந்த மேல் ஜாதி கீழ் ஜாதின்னு சொல்லும்போது எது கூட நம்ம கம்பேர் பண்றோமோ அதனுடைய சைஸை பொறுத்து அது வந்து பெரிது சின்னதுன்னு சொல்லிக்கணும். சரியா? அடுத்ததாக விசேடம். விசேடம்ங்கிறது என்ன? நித்திய பொருள். நித்திய பொருளுக்குள்ள வந்து டிஃப்ரென்ஷியேட் பண்ணி காட்டுறதுதான் விசேடம். இனி விசேடம் நித்த பொருள்களின் இருப்பனவாய் அவை வெவ்வேறாய் நிச்சலை தெரிவிப்பனவாம். நித்த பொருள்களாவன பிருத்திவி முதலிய நான்கினும் பரமாணுக்களும் ஆகாயம் முதலிய ஐந்தும் என உணர்க. ஆகாயம் முதலிய ஐந்தும் என உணர்க. பிருத்திவி, அப்பு, தேயு, வாயு இவற்றில் இருக்கிற அந்த நித்த பிருத்திவி, அதுல இருக்கிற அந்த பரமாணுக்கள், அப்புறம் ஆகாயம், இந்த ஐந்திலும் வந்து இந்த விசேடம் இருக்கும். அதாவது நித்த பொருள். நித்த பொருள்ங்கிறது என்னன்னா பிருத்திவி முதலிய நான்கினுடைய பரமாணுவும் ஆகாயம், இவைதான் வந்து நித்த பொருள். இதுல வந்து இந்த விசேடம் இருக்கும். விசேடம்ங்கிறது என்ன? நித்த பொருளை வந்து ஒரு, இப்ப இதை புரிஞ்சுக்கணும்னா ஒரு ஆட்டமையும் இன்னொரு ஆட்டமையும் எப்படி பிரிச்சு காட்டுறது, எது இது வந்து டிஃப்ரெண்ட் ஆட்டம், இது வந்து டிஃப்ரெண்ட் ஆட்டம்னு நம்ம சொல்லணும்னா எப்படி சொல்ல முடியும்? எல்லாமே வந்து ஒரே மாதிரி இருக்கிறாப்புல இருக்கும் இல்லையா? அதை வந்து டிஃப்ரென்ஷியேட் பண்ணி காட்டுறது தான் இந்த விசேடம் அப்படிங்கிற ஒரு பதார்த்தம். இதை வச்சுதான் வந்து வைசேஷிகம் அப்படிங்கிறது வந்துச்சு. இதுவும் வந்து முன்னாடியே விளக்கமா சொல்லியிருக்கேன். இப்ப இந்த நித்த பொருள், நித்த பொருள்னா என்ன? பிருத்திவி வந்து நித்த பிருத்திவி அனித்த பிருத்திவின்னு ரெண்டு இருக்கு. அந்த நித்த பிருத்திவிங்கிறது வந்து பரமாணு, பிருத்திவி பரமாணு. அந்த அதே மாதிரி அப்பு தேய் வாயு இவற்றுக்கும் வந்து நித்த அப்பு அப்படிங்கிறது வந்து அந்த பரமாணுக்கள். இந்த நான்கும் ஆகாயமும் தான் இங்க நித்த பொருள். இவற்றுல இந்த விசேடம் இருக்கும். அடுத்தது வந்து சமவாயம். இனி சமவாயமாவது நித்தமாகிய சம்பந்தம், நித்திய சம்பந்தம், எப்பவுமே இருக்கக்கூடிய சம்பந்தம் வந்து சமவாயம். அது நீக்கமின்றி இருப்பனவற்றின் கண் இருக்கும். எப்பவுமே விட்டு பிரிக்க முடியாத சம்பந்தம் சொல்றது சமவாயம். யாவை இரண்டினுள் ஒன்று மற்றொன்றினை பற்றியே நிற்கும் அவை நீக்கமின்றி இருப்பன. நீக்கமின்றி இருப்பனா என்ன அப்படின்னா, யாவை இரண்டனுள் ஒன்று ரெண்டு வஸ்துக்களுக்கு உள்ள ஒன்று மற்றொன்றினை பற்றியே நிற்கும், அவை நீக்கமின்றி இருப்பன. எப்படி அப்படின்னா, இப்ப வந்து சர்க்கரை இருக்கு, அதனுடைய தித்திப்பு இருக்கு. இப்ப இந்த சர்க்கரையில இருந்து அந்த தித்திப்பை பிரிக்கவே முடியாது, அது வந்து நித்திய சம்பந்தம். அதான் இங்க சொல்றார். அவை சினையும் முதலும் குணமும் குணியும் வினையும் வினை முதலும் ஜாதியும் வடிவமும் விசேடமும் நித்திய பொருளும். இப்ப விசேடமும் நித்திய பொருளும் பார்த்தோம். இப்போ விசேஷத்துல வந்து நித்திய பொருள்ல வந்து விசேஷங்கிறத வந்து பிரிக்கவே முடியாது. அது வந்து ஒரு வகையான சமவாயம். அடுத்தது ஜாதியும் வடிவமும். மனிதன் கிட்ட வந்து அந்த மனிதனாக இருக்கும் தன்மை, இந்த மனுஷத்துவ ஜாதியை பிரிக்க முடியுமா? முடியாது. அதுதான் வினையும் வினை முதலும். வினை ஒரு ஒரு செயலை செய்யறவர் அந்த செயல் அந்த அந்த செயலை செய்பவர், ஒருத்தர் எழுதுறார், ஓவியம் வரைவர். அந்த ஓவியம் வரையும் செயலை வந்து அந்த ஓவிய செய்பவரிலிருந்து பிரிக்க முடியுமா? முடியாது. இதான் வினையும் அந்த வினை முதலும், அந்த வினை முதலை செய்பவர் அவரும். அடுத்தது குணமும் குணியும். ஒரு குணம், அந்த குணம் இருக்கின்ற குணி. இப்ப இது சர்க்கரையும் அதனுடைய தித்திப்பும். தித்திப்புங்கிறது குணம், அதனை கொண்டது அந்த சர்க்கரை. இந்த இரண்டையும் நாம் பிரிக்கவே முடியாது. அதே மாதிரி சினையும் முதலும், அதாவது அவயவம் அந்த கொண்டுள்ள அந்த அந்த அவயவத்தை கொண்டுள்ள அந்த அவயவி, இவற்றை நாம் பிரிக்க முடியாது. இவையெல்லாம் சமவாயம் சொல்லப்படுறது. அடுத்தது அபாவம். இதுதான் வந்து 7 பதார்த்தங்கள்ல கடைசி இருக்கிறது அபாவம். திரவியம், குணம், கர்மம், சாமானியம், விசேஷம், சமவாயம், அபாவம். இப்ப அந்த அபாவம் எத்தனை வகைப்படும்? 4 அபாவம் பார்த்தோம், அதையும் விளக்கமா முன்னாடி பார்த்தோம். இப்ப வந்து அவர் வந்து இலக்கணத்தை தரார். அபாவம் நான்கனுள் முன்னபாவம் தோற்றமின்றி நாசமுடையது, அது காரிய தோற்றத்திற்கு முன்னுள்ளது. முன்னபாவம் அப்படின்னா என்ன? நம்ம பார்த்த உதாரணம் என்ன? ஒரு குடத்தை வாங்குவதற்கு ஒருவர் போறார். அப்ப வந்து அந்த இடத்துல வந்து ஒரு குடம் இல்லை. அந்த குயவன் வந்து இன்னும் குடத்தை வாங்கவே பண்ண ஆரம்பிக்கல. அப்ப குடம் இருக்கா அப்படின்னு கேட்கும்போது என்ன சொல்றாரு அவரு? இல்ல அப்படின்னு சொல்றாரு. அந்த குயவன் வந்து இல்ல அப்படின்னு சொல்றாரு. இல்லைன்னா என்ன அர்த்தம்? இன்னும் கொஞ்ச நேரத்துல வரும். ஏன்னா வந்து அங்க மண்ணு எல்லாமே இருக்கு. அவர் இன்னும் கொஞ்ச நேரத்துல வந்து ஒரு குடத்தை உற்பத்தி பண்ணிடுவார். ஆனா இப்ப கேட்கும்போது இல்ல. அப்ப அதுதான் இந்த இல்ல அப்படின்னு சொன்னதுக்கு என்ன? முன்னபாவம். அந்த அந்த காரியமான அந்த குடம் தோன்றுவதற்கு முன்னாடி இருக்கும் அபாவம், முன்னாடி இருக்கும் இன்மை, இதுதான் முன்னபாவம். இது வந்து தோற்றமின்றி. இந்த முன்னபாவம் என்ன? தோற்றமின்றினா அனாதியா இருக்குது, அதுக்கு வந்து எப்பவுமே இருந்துட்டே இருக்கு அந்த முன்னபாவம். ஆனா அந்த முன்னபாவம் வந்து எப்ப மறைஞ்சு போகும்? இந்த பொருள் வந்தோன்னே அந்த முன்னபாவம் மறைஞ்சு போயிடும். இப்ப அந்த குடத்தை உற்பத்தி பண்ணோன்னே குடம் இருக்கா அப்படின்னு கேட்டா என்ன ஆகும்? அவர் வந்து இல்லைன்னு சொல்ல மாட்டார், இருக்குன்னு தான் சொல்வார். அந்த இடத்துல என்ன ஆச்சு? அந்த முன்னபாவம் நாசமாயிடுச்சு, முன்னபாவம் அழிந்து போயிடுது. முன்னபாவம் எப்ப அழியும்? அந்த காரியமான குடம் வரும்பொழுது. அதனால்தான் இங்க தோற்றமின்றி அப்படின்னா அனாதியா முன்னபாவம் இருக்கு, எல்லாவற்றுக்கும் அனாதியா முன்னபாவம் இருக்கு. ஆனால் அது வந்து ஒரு முடிவை உடையது. அந்த முன்னபாவம் ஒரு முடிவை உடையது. எப்பொழுது முடிவை உடையும்? எப்பொழுது அது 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 முன்னபாவம் முடிவுக்கு வரும் அப்படின்னா அந்த காரியமான அந்த பொருள் தோன்றியவுடன் அது முடிவுக்கு வரும். அது காரிய தோற்றத்திற்கு முன் உள்ளது. சரி, இப்ப பார்த்துட்டோம் முன்னபாவம். அடுத்ததாக அழிவுபாட்ட பாவம் தோற்றம் உடைத்தாய் நாசமின்றி இருப்பது, அது காரிய தோற்றத்தின் பின் உள்ளது. இப்ப என்னாச்சு? அழிவுபாட்டு அபாவம், தோற்றம் உடைத்தாய், அது வந்து அழிவுபாட்டு அபாவம்ங்கிறது வந்து தோற்றம் உடைத்தாய், அதுக்கு வந்து ஒரு ஆரம்பம் இருக்கு, நாசமின்றி இருப்பது. இப்போ ஒரு குடம் இருக்கு, அந்த குடம் வந்து யாரோ தள்ளி விட்டு அது உடைஞ்சிருச்சு. அப்ப இங்க குடம் இருக்கா அப்படின்னு கேட்டா இல்லைன்னு சொல்றோம். அந்த அபாவத்துக்கு என்ன பேர்? அது அழிவுபாட்டு அபாவம். ஏன்னா அந்த குடம் மறுபடியும் வருமா? வராது. வேற ஏதோ ஒரு குடம் வரலாம், ஆனா இந்த உடஞ்சு போன குடம் வராது. அதனால என்னாச்சு? இதுக்கு வந்து ஒரு தோற்றம் இருக்கு. தோற்றம் எப்படி வந்துச்சு? அது உடையும் பொழுதுதான் வருது. அந்த அழிவுபாட்டு அபாவமானது இந்த குடம் உடையும் பொழுதுதான் வருது. அதனால் தோற்றம் உடைத்தாய் நாசமின்றி இருப்பது. ஆனா அந்த அபாவம் எப்பயாவது போகுமா? அந்த குடத்தினுடைய, அந்த உடைந்து போன குடத்தினுடைய இல்லாமை அது எப்பயாவது மறையுமா? மறையாது. ஏன்னா அந்த குடம் உடைஞ்சு போன குடம் வந்து மறுபடியும் வராது. அது நாசமின்றி இருப்பது. இதுதான் டிஃபரன்ஸ், நல்லா புரிஞ்சுக்கணும். இது காரிய தோற்றத்தின் பின் உள்ளது. முன்னபாவம்ங்கிறது என்னன்னா காரிய தோற்றத்தின் முன் உள்ளது.
அது வந்து என்ன ஆகும், அது எப்பவுமே இருந்துட்டு இருக்கு, அதுக்கு ஒரு முடிவு இருக்கு, காரியம் வந்தோன்னே அது முடிஞ்சு போயிடும். ஆனா இந்த அழிவுபாட்டு அபாவமானது காரிய தோற்றத்தின் பின் உள்ளது, அதுக்கு ஒரு ஆரம்பம் இருக்கு, ஆனா அதுக்கு முடிவு இல்லை. அது எப்பவுமே அதுக்கு வந்து அந்த நாசம் வந்து அந்த அழிவுபாட்டு அபாவத்துக்கு நாசம் இல்லை. இதுதான் அதனுடைய இலக்கணம். அடுத்தது முழுதும் அபாவம் முக்காலத்தினும் உளதாய சம்சர்க்கத்தான் வரைந்து கொள்ளப்படும் எதிர்மறை தன்மையை உடையது, அது நிலத்தில் குடமில்லை என்பதாம். முழுதும் அபாவம் அப்படிங்கிறது வந்து ஒரு ஒரு தரையை பார்த்து இந்த இடத்துல வந்து இந்த தரையில குடம் இருக்கா அப்படின்னா அங்க எப்பவுமே இல்லை, இனிமே எப்பவுமே வராது. அது மாதிரி இருக்கிறது வந்து முழுதும் அபாவம் அப்படின்னு சொல்றோம். நிலத்தில் குடம் இல்லை என்பதாம். அடுத்ததாக ஒன்றினோடொன்ற பாவம் அதன் வடிவான் வரைந்த பொருளை பிரதியோகியாக உடைய இன்மை, அது குடம் ஆடையன்று. இப்ப ஒரு குடத்தை பார்த்து இது வந்து துணியா அப்படின்னு சொல்லி கேட்கிறோம். அந்த குடத்துல வந்து அது வந்து துணி இல்லை இல்லையே, அப்ப என்ன ஆகும், அதுக்கு பதில் என்ன ஆகும், துணி இல்லை, குடம் வந்து ஆடை அன்று. குடத்தை பார்த்து துணியான்னு கேட்டா இல்லைன்னு தான் எல்லாரும் சொல்லுவோம் இல்லையா? இந்த அபாவம் வந்து ஒன்றினோடு ஒன்று அபாவம், ஒன்னை பார்த்து இன்னொன்னா சொல்றதுனால ஏற்படுகின்ற அபாவம். அதன் வடிவான் வரைந்த பொருளை, அதன் வடிவான் வரைந்த பொருளை குடம்ங்கிற வடிவம் அந்த பொருளை பிரதியோகியாக உடைய இன்மை, அது பிரதியோகியாக உடைய இன்மைங்கிறது வந்து குடம் இல்லை அப்படிங்கிறதுனால வந்தது. அடுத்தது இவ்வாறு இப்ப ஏழு பதார்த்தங்களையும் சொல்லியாச்சு. எப்படி இலக்கணத்தோட அதிவியாப்தி அவ்வியாப்தி இல்லாம இலக்கணத்தோட சொல்லியாச்சு. இப்ப எல்லா பதார்த்தங்களும் முறையானே கூறியவற்றுள் அடங்குதலின் பதப்பொருள்கள் 7 என்பது பெற்றாம். இதோட இது மாதிரி எல்லா பதார்த்தங்களும் இந்த 7 உலகத்தில் உள்ள எல்லாவற்றையும் இந்த 7க்குள் அடக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்ததுனால பதப்பொருள்கள் என்னாச்சு, 7 என்பது பெற்றாம். இவ்வாறு இந்த இது முடிக்கப்பட்டது. தர்க்க சங்கிரகம் முற்றிற்று. இதோட இந்த நிகழ்ச்சி முடிந்தது. இதற்கு பிறகு வந்து இதற்கு மேல தீபிகை இருக்கு, அது மேல எப்பயாவது இன்னும் கொஞ்ச நாள் கழித்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.